ஐந்து ஏழு. யாராவது ஒரு எடுத்தவர்கள் ஒன்று யோவான் ஐந்து ஏழு.
பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே.
ம் ஓகே, போதும். பரலோகத்தில் உள்ள வார்த்தை சாட்சி எடுக்கிறதுல ஒரு மூவரா. இந்த மூவரில் வந்து பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. நான் இன்னைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிற இந்த மூன்று வார்த்தையிலே வார்த்தைங்கிற அடிப்படையிலே உங்களோடு சில நேரங்களை செலவழிக்க ஆசைப்படுகிறேன். இன்று கூட நாம் திருவசனம் பிள்ளைங்க வாசித்தாங்க. யோவான் பதினாறு எட்டு, அதை ஒருத்தர் எடுத்து வாசிங்க. யோவான் பதினாறு எட்டு இன்னைக்குள்ள திருவசனம்.
அவர் வந்து பாவத்தைக் குறித்தும் நீதியைக் குறித்தும் நியாயத்தீர்ப்பைக் குறித்தும் உலகத்தைக் கண்டித்து உணர்த்துவார்.
ஆமா, இந்த பாருங்க, இன்னைக்கு திருவசனம் பிள்ளைங்க நல்லா சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அந்த பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்தினார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றார். இன்றைக்கு கூட நம்முடைய தலைமை தேவாலயத்திலே வந்து நம்முடைய தலைமை போதகர் அவர்கள் வந்து இந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து தான் அங்கு இன்னைக்கு செய்தி கொடுக்கிறார்கள். அருமையாக சொல்லி இன்னைக்கு நே-, சனிக்கிழமை சொன்னார்கள். நான் ஞாயிற்றுக்கிழமையிலே நான் பா-, பரிசுத்த ஆவியானவரை பற்றி பேச போகிறேன் என்று சொன்னார்கள். அதுதான் நம்முடைய இந்த திருவசனம். இன்று நான் வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வது இந்த வார்த்தை, வார்த்தையை பற்றி உங்களோடு சொல்லுகிறேன். அதாவது வார்த்தைங்கிறது எப்போ வந்தது சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் வந்து வார்த்தையை குறித்து சொல்ல முடியுமா?
ஆதியிலே ஆதியிலே
எப்போ? ஆ, ஆதியில இப்போ எப்போ வந்தது? ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் எடுத்து வாசிங்க. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம்.
ஆதியிலே ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ம்.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது.
ஆ
அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
இருந்தது. அப்போ இப்போ நம்ம வந்து இப்போ உள்ள மீடியாஸ், இப்போ உள்ள எல்லா காரியத்தையும் பார்த்தீங்கன்னா மீடியாவில் பார்க்குறோம். எல்லா வகையிலையும் நமக்கு வந்து ஈஸியாக எல்லாம் கன்வே பண்ணுறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன் எத்தனை தலைமுறைக்கு முன்னாக வந்தாருங்கிறத சொல்லுங்க பார்ப்போம். இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இப்போ இந்த வயசு இன்னைக்கு வருஷம் என்ன? இருபத்தி நான்கு. அப்போ இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி யாரு சொல்லுங்க? இயேசு கிறிஸ்துவனுடைய தலைமுறை இப்போ சசி சார் கூப்பிடுறேன். உங்களுடைய அப்பா பேர் என்ன சொல்லுங்க சார், என்ன சொல்லுங்க? ஆ? உங்க தாத்தா பேரு? அந்த, அந்த தாத்தா பேரு தெரியாது. இதுதான் வரலாறு. இன்னைக்குள்ள நம்மளுடைய வரலாறு இதான். இன்னைக்கு தெரியுமா, நம்ம அப்பா தெரியும், ஒரு தாத்தா தெரியும், ஒரு முப்பாட்டம் தெரியும். ஆனா இயேசு கிறிஸ்து வந்து வரலாற்றின் தேவன். பதினாலு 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 மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடியே வந்து ஆதாம் ஏவால இருந்து உருவாக்க அந்த சந்ததி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மத்தேயுலையும் படிக்கிறோம், லூக்காவிலையும் படிக்கிறோம். அப்படி நாற்பத்தி ரெண்டு தலைமுறை அப்புறம் இயேசு கிறிஸ்து வர்றார். சரி, இயேசு கிறிஸ்து நாற்பத்தி ரெண்டு தலைமுறைக்கு தான் வந்தாரு. இப்போ அதுக்கு முன்னாடி யாரு?
அதுக்கு முன்னாடி யாரு வாசிங்க? மத்தேயு ஒண்ணு ஒண்ணு.
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு.
ஆ, அந்த வம்ச வரலாறை பற்றி நம்ம எல்லாம் பார்த்தோம். அதாவது ஆதியாகமத்துல வந்து ஆரம்பமே வந்து, ஆனால் வந்து ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வம்ச வரலாறு வந்து ஆரம்பிக்கும் போது ஆதாமிலிருந்து ஏ-, ஏவாள்லேருந்து ஆரம்பிக்கலை. ஆனால் அதே சமயத்தில் வந்து லூக்கால பார்த்தீங்கன்னா அவருடைய வம்ச வரலாறு கடைசி மூணாவது அதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். எப்படி சிருஷ்டித்தாங்க அவரு? வார்த்தையினால. அந்த வார்த்தை, வேர்ட் ஆஃப் காட், அந்த வார்த்தை தான் வந்து மிக மிக முக்கியம். நாம் நினைக்கிறோம் ஆதாம் ஏவாளுக்கு முன்னாடி அவர், அவர் எல்லாத்தையும் படைத்தார்னு பார்க்குறோம். வெளிச்சம் உண்டாகுங்கிறாரு, வெளிச்சம் உண்டாயிடுச்சு. உலகத்தை எப்படி எப்படியெல்லாம் படைத்தாரோ அவர் எ-, எல்லாமே என்னென்னா வார்த்தையினாலாம் படைத்தார். எத்தனை நாள் அவர் எல்லாத்தையும் உண்டாக்கினார்? ஆறு நாட்களுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் உண்டாக்கினார். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன செய்யறது? அந்த அதுக்கு முன்னாடி என்ன பண்றதுன்னா நம்ம இந்த யோவான், யோவான் ஒண்ணு ஒண்ணுல திருப்பி இன்னொரு வாட்டி அந்த யோவான் ஒண்ணு ஒண்ணு வாசிச்சிருங்க.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆ, இருந்தது இருந்தது.
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
இதான் இந்த வார்த்தைங்கிற அடிப்படையில் தான் உலகமே வந்து அவர் வந்து உண்டாக்கினார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படி சொல்லப்பட்ட சூழ்நிலையில நாம் வந்து ஒரு பழைய ஏற்பாடுல ஒரு ரெண்டு பேருடைய கேரக்டர், புதிய ஏற்பாடுல ஒருத்தருடைய கேரக்டர், இந்த மூணையும் மட்டும் உங்கள் மத்தியிலே நான் சொல்வதற்கு ஆசைப்படுகிறேன். பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வார்த்தைங்கிறது முக்கியமான வார்த்தைகளை உண்டாக்கினார். ஆனால் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் பற்றி ஒரு சில பேர்களை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல ஆசைப்படுகிறேன். நோவா ஆறாம் அதிகாரம் எடுத்துக்கோங்க. நோவா ஆறு, ஆதியாகமம், ஆதியாகமத்துல ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
ம்.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான்.
இருந்தார்.
நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
போதும் போதும். இந்த நோவா காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா உலகம் எப்படி இருந்துச்சான்? அவர் உலகத்தை எல்லாம் படைத்தாரு, சிருஷ்டித்தாரு, எல்லாத்தையும் உண்டாக்கினாரு. அதுக்கு ஆதாம் ஏவாளை படைத்தாரு, எல்லாம் நல்லபடியா இருந்தது. ஆனா வர வர என்னாச்சு? மக்கள் என்னாச்சு? மா-, என்ன சொல்லுவாங்க?
அக்கிரமம் பெருகின.
பூமியிலே
அக்கிரமம் பெருகி.
ஆமா, அக்கிரம் பெருகிச்சு. அப்படி அக்கிரம் பெருகப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நோவா எப்படிப்பட்டவனா இருந்தான்? அவன் வந்து நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். அதனால வந்து அந்த நோவாவை வந்து ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். நோவா வந்து அவனுடைய ஐநூறு ஆண்ட காலத்துல பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பிள்ளைகளை பெற்றார். ஆனா அதுக்கப்புறம் வந்து நோவாவுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு உத்தரவு கொடுக்கிறார், ஒரு வார்த்தை சொல்கிறார். அந்த வார்த்தை என்னன்னா, இந்த உலகம் வந்து மோசமான சூழ்நிலை இருக்கிறது. அந்த நோவா ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. அஹ் ஆதியாகமம்
அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் மனமும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
ஆ.
நான் அவர்களை பூமியோடுங்கூட அழித்துப் போடுவேன்.
ஆ, ரைட். அதான் அந்த நேரத்தில் பாருங்க, அது அதுலேயும் மோசமான சூழ்நிலை எப்படி தெரியுமா உலகம் கெட்டு போச்சுன்னா, தேவகுமார்கள் இருக்கிறாங்க. தேவகுமார்கள் வந்து என்ன பண்ணாங்களா அந்த நாட்கள்ல, மனுஷர், அதாவது மனுஷர் வந்து அவங்களாம் ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, பெண் கொண்டாங்களாம். தேவகுமார்கள் வந்து மனுஷகுமார்கிட்ட வந்து பெண் கொண்டு பெண் எடுத்தாங்க. அதனால அக்கிரமம் வந்து ரொம்ப பெருகிடுச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து ஆண்டவரே வருத்தப்பட்டார், இந்த உலகத்தை நான் ஏன் சிருஷ்டித்தேன் அப்படின்னு சொல்லி அவரே ரொம்ப மனம் நொந்து போய் கடைசி இப்படிப்பட்ட சூழ்நிலை நோவாவுக்கு வந்து அவர் வார்த்தையை சொல்லி அவர் என்னென்ன செய்யணுங்கிறத சொல்றார். அப்ப நோவாவுக்கு என்ன செய்யறாரா, நீ ஒரு பேழையை உண்டு பண்ணு, அந்த பேழையை உண்டு பண்ணி சொல்லி அவர் கிட்டத்தட்ட அவருடைய ஐநூறாவது வயதிலே வந்து ஆண்டவர் வந்து அவர் வார்த்தையை சொல்லி கட்டளை இடுகிறார். ஆனால் இவர் உத்தமனும் நீதிமானும் இருந்ததுனால அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன பண்றாரு, அந்த பேழையை கட்டுறாரு. அந்த பேழையை எப்படி கட்டணும், எந்த மரத்துல கட்டணும், எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், எவ்வளவு உயரம் அப்படின்னு கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா எது வேணாலும் என்னெல்லாம் ஏகப்பட்ட மிஷினரி இருக்குது எல்லாமே. இப்ப ஒரு கார்லாம் ரெடி பண்ணா இம்மிடியட்டா எல்லா மிஷினையும் கொண்டு வந்து ஒரு பத்து நிமிஷத்துல கார் ரெடி பண்ணிடலாம். ஆனா அந்த காலத்துல வந்து அந்த பேழையை ரெடி பண்ணா எத்தனை எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க பாப்போம்? நூறு வருஷம், ஐநூறு வருஷத்துல வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் வயது ஐநூறுல இருக்கும்போது சொல்லியிருக்காரு. ஆனா அவர் வந்து கட்ட ஆரம்பிச்சுட்டே இருக்கிறாரு. அப்பெல்லாம் அப்பெல்லாம் மக்கள் ஜனங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இவன் என்ன ஒரு பெரிய பைத்தியக்காரன், இவன் போட்டு அதை கட்டி இதை கட்டிக்கிட்டு இருக்கானே, எது கட்டுறாரு அப்படின்னு சொல்லி அவரை ஏளனமா பேசுனாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் கூட அவர் வந்து ஆண்டவர் மேல விசுவாசத்துல இருந்தார், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அந்த கீழ்ப்படியின் பேரில் நூறு வருடமாக அந்த பேழையை உண்டாக்கினார். அப்போ உண்டாக்கும் பொழுது ஒரு சூழ்நிலை கடைசி என்னாச்சு, அவர் எத்தனை வருஷத்துல வந்து மழையை வருஷிக்க பண்ணார் சொல்லுங்க. அந்த வசனத்தை பாருங்க, ஏழு பதினொன்று பாருங்க, ஆதியாகமம் ஏழு பதினொன்று.
நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
ஆ போதுங்க. அப்போ கிட்டத்தட்ட பாருங்க, நீங்க அந்த நோவாவுடைய வம்ச வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனத்துல அவர் ஐநூறு வயதான போதுன்னு ஆரம்பிக்கும். இங்க பாருங்க, நோவாவுக்கு ஆ எத்தனை அறுநூ அறுநூறு வயது ரெண்டாவது மாசம் பதினேழாம் தேதி. அப்ப கிட்டத்தட்ட அப்ப என்னாச்சு, நான் சொல்ற அந்த நூறு வருஷம் கணக்கு வந்துருச்சா? அந்த நூறு வருஷம் அவர் வந்து பொறுமையோடு செஞ்சாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய மழை, அது அந்த வ-, எல்லாமே தெரியும். நீங்க ஆதியாகமம் ஆறு, ஆதியாகமம் ஏழு, அது மாதிரி ஆதியாகமம் எட்டாம் வருஷத்துலேருந்து கரெக்ட் பார்த்தா எத்தனை நாள், ம-, நாற்பது நாள் என்ன பண்ணியிருக்காரு, இரவும் பகலும் பூமியின் மேல மழையை வருஷிக்க பண்ணார். அப்போ மழை பூரா வந்துச்சு.
அதுக்கப்புறம் என்னாச்சு, நூற்றம்பது நாள் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் பாருங்க, அவர் ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த யாரை காப்பாற்றணுமோ அவங்கள எல்லாரையும் வந்து அவங்களுடைய குடும்பத்தார் காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் உலகத்தில் வாழ்க்கிற எல்லாம் மிருகங்கள், பறவைகள் எல்லாத்தையும். அப்போ அது பாருங்க, ஒவ்வொன்றையும் அவர் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பார். ஆனால் என்ன தெரியுமா, அவருடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் செய்யும் பொழுது அவர் தொடர்ந்து வந்து அந்த நாட்களையும் கர்த்தா நூற்றம்பது நாளுக்கு அப்புறம் என்னாச்சு, தண்ணி வடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து ஆண்டவர் அந்த குடும்பத்தை உயர்த்தி மட்டும் இல்லை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து வந்து மென்மேலும் உயர்த்திக்கிறான்னு பார்க்குறோம். அந்த மூணு அதிகாரத்தையும் வாசித்தா தெரியும். அடுத்தாப்புல நான் இன்னொருத்தரை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். ஆபிரகாம். நம்ம ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை இருங்க. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு, அதில் வந்து ஒன்று டு பதினேழு வசனம் இருக்குது. ஒன்று டு பதினேழு வர வசனம் இருக்குது. அதில் என்ன சம்பவம் நடக்குன்னா, என்ன செய்கிறார் ஆண்டவர் வந்து ஆதியாகமம் எப்படி வந்து நோவா வந்து நீதிமானும் உத்தமமாக இருந்தானோ அதுபோல ஆபிரகாமும் நீதிமானும் உத்தமமாக இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு நீதிமானுக்கு வந்து என்ன பண்றார் ஆண்டவர் வந்து என்ன பண்றார், ஒரு சோதனை கொடுக்குறார். அந்த சோதனையை வந்து எப்படி நம்ம மேற்கொள்ளலாம் பாருங்க. அருமையாக எத்தனை வயசுக்கு அப்புறம் அவருக்கு வந்து அவருடைய பையன் ஈசா கிடைச்சாப்புல? ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு மகன் என்ன சொல்றாரு, நீ எனக்கு வந்து பலியிடுங்கிறார். இப்போ நம்ம ஒரு பிள்ளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஊழியத்துக்கு விடுன்னு சொன்னா நம்ம கொடுப்போமா? பிறந்தவன் அர்ப்பணிப்போமா? இல்லை அது வயசு வந்த பிறகு கூட நம்ம செய்வோமா? அந்த பட்ட யாரும் இன்னைக்குள்ள காலகட்டங்களை யாருமே தயாராக இல்லை. அன்னைக்கு ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, ஆபிரகாம் வந்து ஆண்டவருடைய சொல்லுக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்து அங்கே பார்க்குறான். அப்படி பாருங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையும் அவன் எப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு இருந்திருக்கான். இந்த மாதிரி பலியிட்டுன்னு சொன்னோடனே அவர் ஆட்டோமேட்டிக்காக அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன பண்றாருன்னா, எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. பையன்கிட்ட சொல்கிறாங்க. பையன்கிட்ட சொல்லி பையன்லாம் ரெடி பண்ணி இருக்கும் பொழுது அங்கே உள்ள வேலைக்காரங்க மற்ற எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த அஞ்சாம் வசனத்தை படிங்க, இருபத்தி ரெண்டு அஞ்சு.
அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுதுகொண்டு உங்களிடத்துக்குத் திரும்பி வருவோம் என்றான்.
ஆ, அங்க பாருங்க, அவ்விடம் விட்டு அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்ப வருவோம். அப்ப என்ன ஒரு விசுவாசம் பாருங்க, அது அவருக்குள்ளே உள்ள விசுவாசம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து பலியிடுன்னு சொல்றாரு. ஈசாக்கு வந்து பலியிடுங்கன்னா ஓ சரின்னு சொல்றாச்சு. அதை மற்றவங்கள்லாம் சொல்லிட்டு இவர் கிளம்பும் போது அந்த வார்த்தையை சொல்லுவாங்க பாருங்க, தொழுது கொண்டு உங்களிடத்து திரும்ப வருவோம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அவர் இருந்திருக்கு. நிச்சயமா ஆண்டவர் வந்து நம்மளை வந்து அவர் வந்து கைவிட மாட்டாங்கிற ஒரு பெரிய விசுவாசம். அதிலே பார்த்தீங்கன்னா அந்த பதி அந்த பதினெட்டாம் வசனத்தை படிங்க.
நீ என் சொல் நீ என் சொல்லுக்குக் கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆ ம் சொல்றேன் பாருங்க, அப்படிதான் ஆபிரகாம் வந்து ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சான், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், அவர் சொல்லுக்கு அடிபணிந்தான். அந்த அடிபணிந்து விசுவாசத்தோடு அவன் உத்தமமான நீதிமான வாழ்க்கை பிரிந்து ஆண்டவர் சோதிச்சா கூட அதுக்கும் வந்து அங்கே அவன் வந்து ஜெயிக்கலாம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஆபிரகாம் வந்து தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் மேல் அவ்வளவு பக்தியாக இருந்தான். அடுத்து நாம் புதிய